Welcome to MS Today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 24/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 23/5/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 23/5/2024ஓட காருண்யா ப்ளஸ்ஸு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 523. 523க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 94 27 427. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போலில் 7 எடுத்து சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கோம் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பர் தான் 7. சி போலில் கொடுத்துட்டோம். நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்துட்டு சி போலில் 7 எடுத்து வச்சிருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சி போலில் மட்டும் கிளியராக வந்து 7 கொடுத்துருக்கோம் நண்பா. கிளியராக சி போலில் மட்டும் 7 வரும்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 745 தான் மெயினாக இருந்தது. ஆனால் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் அதுவும் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் வந்து 7ன்னு பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான வின்னிங் எதுவும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா சி போர்டில் மட்டும் கிளியராக 7 வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் சி போர்டில் மட்டும் 7 சூப்பராக வந்திருக்கு. நண்பர்களே, சி போர்டில் 7 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். சரி வாங்க, 24/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். நண்பர்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, 24/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம். 24ஆம் தேதிக்கான Nirmal கம்பெனி நண்பா. Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 381. 381க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் MS Today லாட்ரியில். 23ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 94 27 427. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் நாளைக்கு 24/5/2024ஓட சிங்கிள் போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ABC, A board, B board, C போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6 9.
6 9 ஏ போல் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அதே போல் பி போலில் பார்த்தீங்கன்னா 1 7, பி போலில் 1 7 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் சி போலில் பார்த்தீங்கன்னா 5 8, சி போலில் 5 8 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோவை உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். தொடர்ந்து 2 நாட்களாக சூப்பரான வெற்றியை கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி 23ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா சரியான வின்னிங் எதுவும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜி போல் 7 எடுத்து கொடுத்து சூப்பராக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம் நண்பா. சரி, நாளைக்கு 24/5/2024 கெஸ்ஸிங் தான் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம் நண்பா. ஏபி போலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏபி போலில் 66 66 95 74. நண்பர்களே, ஏபியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 66 95 74. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா 68 88 95. நண்பர்களே, பிசியில் 68 88 95. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 33 98 76. நண்பர்களே, ஏசியில் பார்த்தீங்கன்னா 33 98 76. அடுத்து பார்க்கலாம் வாங்க, ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். ஆல்பம் நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் நண்பா வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கான நிர்மல் கம்பெனியோட ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 16 16 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. அதே போல் சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 8 எடுத்துக்காங்க. சப்போர்ட் நம்பராக 3 8 எடுத்துக்காங்க. சூப்பராக ஒரு ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 16 மட்டுமே. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 695 956 569. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 695 956 569. நண்பர்களே, அடுத்தது பார்க்கலாம் 3 டிஜிட்டில் பார்த்தலாம். 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசியில் 3 டிஜிட்டில் நண்பா 669 980 545. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு 669 980 545. அடுத்து பார்த்தீங்கன்னா 269 745 225. நண்பர்களே, 269, 745, 225. அடுத்து பார்த்தீங்கன்னா 633, 660, 655. அடுத்து பார்த்தீங்கன்னா 965, 665. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 669, 980, 545, 269, 745, 225, 633, 655, 965, 665. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு நண்பா. அந்த வகையில் சூப்பராக ஒரு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டில் 7 எடுத்து கொடுத்து அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். அதே போல் 4 டிஜிட்டில் பார்த்துடலாம். 4 டிஜிட்டில் டி போர்டு நம்பர் நண்பா, ஏபிசி போர்டில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் எடுத்து வச்சு விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் நண்பா. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 0 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. 24/5/2024 Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 381க்கான கெஸ்ஸிங்கில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 0 எடுத்து கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் முழு வெற்றி அடையலாம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாழ்த்துக்கு நண்பா. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக நாளைய வெற்றி உறுதியாக உண்டு. ஃபாலோ பண்ணுங்கள், நம்மளோட வீடியோ பாருங்கள். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கெஸ்ஸிங் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். நாளைக்கு 24/5/2024 Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 381க்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்மளோட MS today லாட்ரியில். வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். இன்றைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா.